தற்போது தமிழக அரசியல் களம் முற்றிலும் மாறியுள்ளது. திமுக கணக்குகள் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அவர்கள் ஏற்பாடு செய்யும் ஒவ்வொரு விழாவும் அப்பட்டமாக தோல்வியை சந்தித்து வருகிறது. குறிப்பாக தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க udhayanithi யை வைத்து ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்தது அறிவாலயம். இன்னும் அணி நிர்வாகிகளையே முழுதாக சந்தித்து முடிக்காத அந்த குழு கடந்த சில மாதங்களாக முற்றிலும் முடங்கி போய்விட்டது. பெரும் விளம்பரத்துடன் தொடங்கப்பட்ட உடன்பிறப்பே வா சந்திப்பு நிகழ்ச்சியும் ஃபெயிலியர் ஆகி உள்ளதால் தான் ரோட் ஷோவில் தந்தையும் மகனும் இறங்கிவிட்டார்கள். துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான udhayanithi ஸ்டாலினும் சுற்றுப்பயணத்தில் குதித்திருப்பது திமுக உட்கட்சியில் பெரும் பரபரப்பை எகிரச் செய்திருக்கிறது. மேலும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் udhayanithi யின் ஆதரவாளர்களுக்கு நாற்பது தொகுதிகளில் ஒதுக்கப்படுவதாக அறிவாலயம் பரபரக்கும் நிலையில் ஒவ்வொரு மாவட்டமாக திமுக நிர்வாகிகளை சந்திக்க தொடங்கியிருக்கிறார் udhayanithi. மேலும் கூட்டணியை தக்க வைக்க இந்த முறை தன் எண்ணிக்கையை சுருக்கிக் கொண்டு காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளுக்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்கி அவர்களை தக்க வைத்துக் கொள்ள தீர்மானித்திருக்கிறது திமுக மேலிடம். நூற்றி ஐம்பத்தி நான்கு இடங்களில்தான் திமுக வேட்பாளர்கள் போட்டியிட முடியும். அப்படி திமுக போட்டியிடும் தொகுதிகளில் நாற்பது தொகுதிகள் udhayanithi யின் ஆதரவாளர்களுக்கு வழங்கப்படவிருக்கின்றன. அதன்படி தென் தமிழகத்தில் பத்து தொகுதிகள், டெல்டா மண்டலத்தில் ஐந்து தொகுதிகள், கொங்கு மண்டலத்தில் ஐந்து தொகுதிகள், வட மாவட்டங்களில் பத்து தொகுதிகள், சென்னையிலும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களிலும் சேர்த்து பத்து தொகுதிகள் என்று மொத்தம் நாற்பது சட்டமன்ற தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலும் தயாராகி இருப்பது திமுக கட்சிக்குள் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. மேலும் udhayanithi யின் டார்கெட் பார்ட்டி தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க ஆழ்வார்பேட்டையில் தனியாக ஒரு அலுவலகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. வார் ரூம் செட்டப்பில் உருவாக்கி இருக்கும் அந்த அலுவலகத்தில் தான் நாற்பது தொகுதிகளுக்கும் தனித்தனியாக வியூகங்கள் வகுக்கப்படுகின்றன. udhayanithi யின் ஆதரவாளர்கள் வகைப்படுத்தப்பட்டு அவர்களின் தகுதியானவர்களை வேட்பாளர் பட்டியலில் சேர்க்க தொடங்கியிருக்கிறது அந்த வார் ரூம். udhayanithi யின் டார்கெட் பார்ட்டி திட்டத்தால் சில சீனியர் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களுமே பொறுமலில் இருக்கிறார்கள். பெரம்பூர் எம்எல்ஏவாக இருக்கும் ஆர் டி சேகரை ஓரங்கட்டி விட்டு அவரது தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்துகிறார் அமைச்சர் sekarbabu. திருவிக்கா நகரில் udhayanithi யின் ஆதரவாளரான தாயகம் கவிக்கு போட்டியாக சென்னை மேயர் பிரியாவை களமிறக்கியிருக்கிறார். முதல்வருக்கு நெருக்கமான அமைச்சர் sekarbabuவை மீறித்தான் ஆர் டி சேகருக்கும் தாயகம் கவிக்கும் தன் கோட்டாவில் udhayanithi சீட் பெற்று தரப்போவதால் தற்போதைய sekarbabu சென்னையில் வேலைகளை குறைக்க தொடங்கிவிட்டார். இப்படி தன்னுடைய ஆதரவாளர்களை களமிறக்க udhayanithi டார்கெட் செய்திருக்கும் பல தொகுதிகளில் உட்கட்சி பூசல்கள் வெடித்து கிளம்புகின்றன. நெல்லை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் பஞ்சாயத்துகளுக்கு பஞ்சமில்லை. இவற்றையெல்லாம் சரி செய்தால் மட்டுமே udhayanithi தன் டார்கெட்டை கைப்பற்றுவது சாத்தியம். நாற்பது தொகுதிகளில் தன்னுடைய ஆதரவாளர்களை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்திற்குள் தனக்கான ஒரு பிரத்யேக படையோடு செல்ல திட்டமிட்டிருக்கிறார் udhayanithi. அதற்கான தொகுதிகளை கண்டறிந்து வேட்பாளர்கள் தேர்வு பணிகளும் சூடு பறக்கின்றன. ஆனால் உட்கட்சிக்குள் எழுந்திருக்கும் கோஷ்டி மோதலை கண்டுகொள்ளாமல் கட்சி மேலிடம் அமைதி காப்பது பெரும் சலசலப்பை உண்டாக்கியிருக்கிறது. udhayanithi செல்லும் சுற்றுப்பயணத்தால் கூட எந்த பிரயோஜனமும் இதுவரையில் இல்லை என ரிப்போர்ட் கூறியுள்ளது.